ஓம் சரவண பவ. உலகெங்கும் வாழும் எங்கள் Mega Talk Cafe YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. குரு பெயர்ச்சி பலன்கள் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணி அளவில் குரு பகவான் நவகிரகங்களில் நமக்கு ரொம்ப சிறப்பான அருளை கொடுக்கக்கூடியவர் பூர்ண சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் கால சக்கரத்தின் முதல் வீட்டிலிருந்து கால சக்கரத்தின் இரண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியால் இந்த பன்னிரு ராசிகளும் இப்ப தனகுருவாக அவர் பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு சொல்லலாம். தனம், குடும்பம், வாக்கு என்ற இடத்திற்கு வந்து அவர் பெயர்ச்சி ஆகிறார். அந்த தனகுரு இந்த பன்னிரு ராசிக்கும் எப்படி வந்து சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கிறார் என்பதை வந்து அருமையாக காணவிருக்கிறோம், துல்லியமான பலன்களாக. குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுவான விஷயங்கள்லாம் என்னென்னா, அவர் நவதானியங்கள், அவருக்குரிய தானியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டக்கடலை, அவருக்குரிய ரத்தனம் பார்த்தீங்கன்னா புஷ்பராகம், அவருக்கு உகந்த மலர் என்னன்னு கேட்டிங்கன்னா முல்லை மலர், அவருக்கு நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். அதே போல் கிழமைகளில் அவருக்கு வியாழன் உகந்தது. அதே போல் பஞ்சபூதங்களில் அக்னிக்கு உரியவர். அதே போல் ஓமம் செய்ய பயன்படும் சமித்து, அதாவது குச்சி வந்து அரச மர குச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். குணம் வந்து அவர் பூரண சுபர் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அவர் வந்து எந்த தானம் கொடுத்தா அவர் ரொம்ப மகிழ்வடைவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஸ்திர தானம் கொடுத்தா அவர் மகிழ்வடைவார்னு சொல்லலாம். எந்த மூலிகைக்கு உரியவர்னா பொண்ணு ஆவாரை அப்படின்னு சொல்லலாம். திசைகள் இருக்கு இல்லையா, எந்த திசைக்கு அவர் உரியவர்னா வடகிழக்கு ஈசானிய பகுதிக்கு அவர் வந்து உரியவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பேற்பட்ட குரு கோச்சாரத்தில் ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று என்ற இடங்கள்ல வரும்பொழுது அவர் சிறப்பான பலன்களை அளிக்கிறார். குறிப்பாக நமக்கு வந்து ஐந்து ஒன்பது பதினொன்றுனா ரொம்ப அட்டகாசமான இடங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் இந்த குருவை வந்து நம்ம எப்படி ரிசீவ் பண்ணி பலன்களை வந்து நம்ம அனுபவிக்க போகிறோம் என்பதை வந்து நம்ம தெளிவான ப பலன்களாக கொடுத்துருக்குறோம். இந்த பதிவினை வந்து முழுமையாக கேட்க வேண்டியதுதான் தாங்கள் செய்ய வேண்டியது. பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த குரு பெயர்ச்சிக்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம நவகிரகங்களில் இருக்கிற குருவை வழிபடுவதோடு இறைவனை நேரடியாக சென்று அடையக்கூடிய பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் மேக்சிமம் வந்து ஒரு பத்து பதினோரு வயது கூட எடுத்துக்கலாம். இந்த குழந்தைகளுக்கு வந்து நம்மளால் முடிந்த ஒரு அன்னதானம், ஆடைதானம், வஸ்திர தானம், நோட் புக்கு, பென்சிலு, அவங்களுக்கு ஸ்கூலுக்கு கட்ட வேண்டிய ஃபீஸு, என்ன வகையிலையாவது அவங்களுக்கு வந்து உதவிகள் செய்யும் பொழுது அது குருவிற்கான பரிகாரமாகவே எடுத்துக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இறைவனை டைரக்டாக போய் சென்றடைஞ்சிடும். நான் கோயிலுக்கு போகிற பழக்கம் இல்லை, நாம சாமி வணங்குற பழக்கம் இல்லைன்றவங்க கூட சாத்வீகமாக இதை செய்து விடலாம். அதே போல் நம்மளுடைய குருமார்கள், இவர் சொல்லிதான்ப்பா என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படிலாம் நடக்கிறவங்கெல்லாம் நம்ம குரு தான். எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது, இவங்ககிட்ட பேசினா என் மனசு நிம்மதியா இருக்கும் அப்படின்லாம் சொல்றோம்ல, அவங்கெல்லாம் நம்மளுக்கு குரு தான். நம் வாழ்வு மிக சிறப்பாக உயர்வதற்கு வழிகாட்டக்கூடியவர்கள். அது வந்து அவங்க நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் எந்த வகையிலையாவது பண்ணியிருக்கலாம். அவங்களுடைய சரீர உதவியாவது, அவங்களுடைய நாலேஜாவது, அவங்க பொருளாதாரத்திலேயாவது, இல்லை ஒரு நல்ல ஒரு புத்திமதியிலேயாவது, எந்த வகையிலையாவது நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு நம்மளை ஒரு நேர் வழியில் வழிநடத்தி செல்கிறாங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்டத்தில் பயணிக்கிறோம். அது வந்து நம்ம படிப்பு சொல்லி கொடுத்த வாத்தியாராவது, தொழில் சொல்லி கொடுத்த வாத்தியாராவது, இல்லை நம்மளுக்கு அறிவுரை சொன்னவர்களாவது, இப்படி எந்த வகையிலையாவது இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு நம்ம போய் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும். அவங்க ஒரு கஷ்டப்படுற நிலைமையில இருக்கிறாங்க அப்படின்னா. அதே போல் அவங்களுக்கு தேவையான ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருட்களையோ இல்லை அவங்களுக்கு தேவையான ஒரு சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறதோ எந்த வகையிலையாவது அவங்களுக்கு வந்து உதவி செய்யலாம். அதே போல் சன்னியாசிகள், நம்ம ஒவ்வொரு கோயிலில் போகும்போது அங்கே இருப்பாங்க இல்லையா சன்னியாசிகள், ஆன்மீக குருமார்கள், இவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யறதும் அவங்கள வந்து வணங்கி வருவதும் இந்த குருவிற்கான பரிகாரமாக கருதப்படுகிறது. அதே போல் யானைக்கு தேவையான உணவுகளை வாங்கி கொடுக்கும் பொழுதும், யானைக்கு நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கும் பொழுதும், அதே போல் பசுமாட்டுக்கு நம்மளால் தேவையான உதவிகளை செய்யும் பொழுதும், அதில் தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுதும் இந்த குருவானவர் சிறப்பாக வேலை செஞ்சிருவாரே. குருனாலே ஜீவன். அப்போ ஜீவராசிகளுக்கு, வாயில்லா பிராணிகளுக்கு நம்ம வந்து இன்னும் உதவி பண்ணும்போது கூட இன்னும் நல்லா சிறப்பாக வேலை செஞ்சிடும். அந்த ட்ரஸ்ட்டுங்களுக்கு நம்ம வந்து ஒரு பைசா டொனேட் பண்ணும்போதோ இல்லை பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுதும் குருவானவர் சிறப்பாக ஆக்டிவேட் ஆயிடுவார். குருனாலே பெரியவர்கள், பெரியவர்களுடைய மனம் கோணாமல் அவங்கக்கிட்ட வந்து நம்ம பிளெஸ்ஸிங்ஸ் நிறைய வாங்கி கொள்ளும் பொழுதும் குரு சிறப்பாக ஆக்டிவேஷன் ஆகும். குருவை வந்து நம்ம அந்த கொண்டக்கடலை மாலை செஞ்சு போடுறதை விட கொண்டக்கடலையை பிரசாதமாக செய்து கோயிலுக்கு வருபவர்களுக்கு விநியோகிக்கும் பொழுது அது சிறப்பாக இன்னும் ஆக்டிவேட் ஆகிடும். மஞ்சள் நிற பொருட்களையே வந்து தச தானம் கொடுக்கலாம். மஞ்சள் நிற கேசரி, கொண்டைக்கடலை சுண்டல், இந்த மாதிரி லட்டு இதெல்லாம் கொடுப்பதும், அதே போல் நம்மளுக்கு மஞ்சள் நிற மலர்களையும் முல்லை மலர்களையும் சாற்றும் பொழுது குருவுக்கு ரொம்ப பிரீத்தியாக இருக்கும். மூன்று தீபங்கள் நெய் தீபமாகவோ இல்லை நல்லெண்ணெய் தூய நல்லெண்ணெய் தீபமாகவோ ஏற்றி வழிபடும் பொழுது குருவானவர் வந்து சிறப்பாக நம்மளுக்கு வந்து செயல்படுவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய கந்த கடவுள் முருகனாகவே இருக்கிறார் அங்கே. அதனால் வந்து அவரை வந்து வழிபடும் பொழுதும், வருடத்தில் ஒரு முறை சென்று வழிபடும் போதும் குரு நமக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிவிடுவார். கன்னிராசி கன்னி லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பயிற்சி கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான குரு பயிற்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒன்பதாம் இடத்திற்கு பாக்கிய குருவாக வருகிறார். மே மாதம் வரக்கூடிய குரு பயிற்சி அவ்வளோ ஒரு சிறப்பான பலன்களை தரவிருக்கு கன்னி ராசிக்கு. அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு. இதை இப்படி எடுக்கணும் சூட்சமமா, நம்ம ஓடி போயிடுறதுன்னு இருக்கக்கூடாது. உள்ளூரில் பிழைக்க முடியாது, வெளியூரில் சென்றால் இன்னும் சிறப்பாக சம்பாதிக்கலாம் என்பதை தான் நாங்கள் குரு வந்து சுட்டி காட்டுகிறார் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் மெட்டிலிருந்து படாத பாடுபட்டு கொண்டிருந்த என் கன்னி ராசிக்கு நிறைய தான் சொல்லியிருப்பான், பார்த்து கவனம் நிதானம் அப்படின்னு. இந்த டைலாக்லாம் இனிமேல் கிடையாது. அடிதூள் அட்டகாசம் அபாரம் அருமை அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்து கன்னிராசிக்கு அவ்வளோ அருமை அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதில் வரக்கூடிய குரு இது வரைக்கும் வந்து எதையும் செய்யாமல் அப்படியே மூளையில் முடக்கி வைத்து கொண்டிருந்த உங்களை சிறப்பாக செயல்பட வைக்கும். ததாஸ்து அப்படின்னு வந்து ஒரு சிறப்பான ஒளி வந்து உங்கள் மேலே படும். எல்லாம் நன்மைக்கே. நீங்கள் என்ன நல்லது நினைக்கிறீங்களோ நோட் the point அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். நல்லது நினைக்கிறீங்களா, எது நினைச்சாலும் நடக்கும். அப்போ எப்போ என்ன நினைக்கும், நம்ம நல்லது மட்டுமே நேர்மறை சிந்தனைகளை நடக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒரு தெளிவு, குழப்பம், எதையும் செய்ய முடியாமல் பயத்திலேயே இருப்போம். இது செஞ்சால் கரெக்டாக வருமா இல்லையா அப்படின்ற ஒரு சிந்தனை குழப்பத்தை நீக்கி ஒரு சிறப்பான ஒரு தெளிவு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கெரியரில் இது வரைக்கும் இருந்த உங்கள் முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு தடைகள்லாம் நீங்கி இப்பொழுது அருமையான ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். யாராவது ஒருவருடைய உதவி, உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய போராட்டம், உங்களுடைய துக்கம், துயரம், வலிகளை எல்லாம் வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு இரையாற்றல் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் நல்ல அபரிமிதமான வளர்ச்சி, ஒரு முதலீடு போடலாம், லோன்லாம் தைரியமாக வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதெல்லாம் வந்து அடைக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்கும். ஏழில் இருக்கக்கூடிய ராகு பலவிதமான வருமானங்களை கொடுத்துருவார் அப்படின்னு வந்து சொல்லுது. நம்ம அதற்கான ஒரு ஆயத்தம் செய்யாமல் ஒரு பயந்து கொண்டே இருந்தோம். சனி அதை ஊக்கப்படுத்தும் வகையில் ஆறாம் இடத்தில் இருந்து கொண்டு எனக்கு சாப்பிடக்கூட நேரம் இல்லை, சாப்பாடு ரெண்டு விதத்தில் கிடைக்காம இருக்கும். ஒன்று இல்லாமையால், ஒன்று வந்து இயலாமையால் சாப்பிட முடியாது. அப்போ இல்லாமல் இல்லாமல் இயலாமை தான் இருக்கும். வேலை இருக்க என்னால் சாப்பிட இயலலை அப்படின்னு சொல்ல போகிறோம். இந்த காலகட்டம் வந்து மாணவர்களுக்கு படிப்பு நல்ல ஒரு முன்னேற்றம். பார்டர் மார்க் வாங்கினவங்க கூட இப்போ எண்பது மார்க் வாங்கி ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆவான். ஆச்சரியமாக இருக்கும் அப்பாவுக்கு, டேய் நீ தான் வாங்கினியா இல்லை என்னடா நம்பலாமா அப்படின்னு போது, நான் தான்ப்பா கஷ்டப்பட்டு படித்து வாங்கினேன், என்னப்பா இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு புள்ள சொல்லுவான். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சி கல்வியில் இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கே ஆச்சரியமாக இருக்கும், அவங்களுக்கே ஒரு ஊக்கம் இருக்கும். ஒரு நல்ல சிறப்பான ஒரு உத்வேகத்தோட ஒரு படித்து வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை அடைவாங்க. படித்து ஒரு நல்ல அடுத்த ஒரு விரும்பிய கோர்ஸ் கிடைக்கும், விரும்பிய கல்விக்கு போவீங்க. இப்போ டென்த்து வரைக்கும் ப்ளஸ் டூ வரைக்கும் மக்கா படித்தவங்க கூட இப்போ ரொம்ப தெளிவாக இருப்பான். கடைசி நிமிஷத்தில் படித்து பாஸ் ஆகி மேற்கல்வியை வந்து அட்டகாசமாக முடிப்பாங்க. ஆராய்ச்சி கல்வியில் இருந்தவங்களுக்குலாம் அந்த தடைகள்லாம் நீங்கி இப்போ சிறப்பாக கிடைக்கிறது. நகைகள்லாம் வச்சுருந்தா அதை மீட்டு போட்டு அழகு பார்க்கக்கூடிய அமைப்பு. சுப நிகழ்ச்சிகள்லாம் தடைப்பட்டிருந்தால் அதெல்லாம் பேசி இப்போ நல்ல ஒரு இணக்கம் ஏற்படுவது. சுப பேச்சுவார்த்தைகள். பெண்கள்லாம் இப்போ முன்னாடி நின்று எந்த பிராண்டு எந்த இதில் வாங்கணும்னு ஆடை ஆபரணம் அத்தியாவசிய பொருள் சேர்க்கையெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், எல்லாம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் குவித்துருவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் கன்னி ராசிக்கு அருமையான கிரக நகர்வுகள் அப்படின்னு வந்து உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இது சில சிலருக்கு வந்து அந்த பிரச்சனையெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு பொருளாதார தன வருவாய், உங்கள் முதலீடுகளில் வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கொள்வது, அது வந்து ஒரு நகையிலேயோ இல்லை ஒரு நிலத்திலேயோ இல்லை ஒரு ஃபிக்ஸட் போட்டுக்கொள்வது, இதெல்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதனை செய்யக்கூடியது. சோதனைகள் நீங்கி சாதனைகள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்குவது, பூர்வீக தோஷங்கள் விலகுவது, தந்தை வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கப்பெறுவது, உங்களுடைய பூஜா பலன், உங்களுடைய முன்னோர்கள் புண்ணியம் அனைத்தும் உங்களுக்கு கிடைப்பது, இப்போ என்னென்ன வேண்டுதல்லாம் செய்கிறீங்களோ அந்த வேண்டுதல்கள்லாம் நிறைவேறுவது, உங்கள் போடக்கூடிய திட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படுவது, அதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்கள் முயற்சிகள் திருவினையாக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமை. அதாவது போடக்கூடிய திட்டங்கள்லாம் சிறப்பாக செயல்படுமா அப்படின்ற பாவங்கள்லாம் திட்டம் போடக்கூடிய இடமும் அதை செயல்படுத்தக்கூடிய இடமும் வெற்றியாக்கி தரக்கூடிய இடமும் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளோ ஒரு தெளிவோடு வந்து ஒரு வெற்றி கனியை பறிக்க போகிறவர்கள் நீங்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஒன்பதில் குரு உங்களுக்கு பலவித பாக்கியங்களை தரவிருக்கிறார். அது ஒரு வீடு யோகமா, இல்லை ஒரு நிலபுலன யோகமா, இல்லை ஒரு விவசாயத்தில் ஒரு பெரிய முன்னேற்றமா, இல்லை வண்டி வாகன சேர்க்கையா, ஒரு திருமண வாழ்க்கை, இது வரைக்கும் கணவன் மனைவி பிரச்சனையை பிரிந்து போனவங்கெல்லாம் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இணைவது, இல்லை மியூச்சுவலாக பிரிந்து அடுத்த வாழ்க்கையை வந்து மேற்கொள்வது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். தடைப்பட்ட திருமணங்கள்லாம் நடந்து முறைவது, காதல் இனிக்கும், கற்கண்டாய் தித்திக்கும், இறைவனின் பெருங்கருணை எனும் பெற்றோருடைய ஆசி கிடைக்கும்லாம். வேற மதத்தில் வேற இனம் மதம் மொழி தாண்டி காதல் இது சக்ஸஸ் ஆகுமான்னு பயந்துட்டே இருந்தேன். எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் சொல்லிட்டாங்க, வீட்டுக்குன்னு மருமகன் வந்தால் போதும், பச்சை கொடி காட்டிட்டாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் மனம் மகிழும் அப்படின்னு சொல்லலாம். மன நிறைவான கலத்தரம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆர்கியூமெண்ட்லேயே பிரியக்கூடியவர்கள் இவர்கள். ரொம்ப கணக்கு பார்க்குறவங்க. அதெல்லாம் மறந்து ச்சே குடும்பத்தில் நம்ம விட்டு கொடுத்து போகணும், நிகழ்கால வாழ்க்கையை வந்து நம்ம மேற்கொள்ளணுன்ற ஒரு புரிதல் வந்துடும். எதிர்கால வாழ்க்கையை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும், நிகழ்காலத்தை பற்றி சிந்திக்காது. அதை புரிதலோடு இப்போ வந்து ஒன்றிணையக்கூடியவர்கள். பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்காதீங்க. உங்களை மாதிரியே மற்றவர்கள் வந்து பர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போயிடுங்க. ஐந்து விரல்களும் ஒன்றாக இருக்கக்கூடாது. வீட்லேயும் வெளியிலையும் ஒரே மாதிரி நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கக்கூடாது. வெளியில் எப்படி இருக்கணும், வீட்டில் எப்படி உறவுகிட்ட விட்டு கொடுத்து போகணும் என்பதெல்லாம் அதிகப்படியாக உணர்ந்து இப்பொழுது உங்களை நீங்களே திருத்தி கொண்டு ஒரு சுமூகமான சூழலுக்கு வந்து உள்ளே வந்துடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னியை பொறுத்த வரைக்குமே காத்திரத்தெல்லாம் குறை சொல்லலாம் முடியாது. கன்னின்னு வந்துட்டாலே திருமணம் ஆன உடனே காத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். கணக்கு வழக்கு பார்த்து ஆர்கியூமெண்ட்லாம் வச்சு அங்கே வந்து திருமண வாழ்க்கை நிம்மதி இருக்காது. உபயராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் மாரகம், அதுவே பாதகம். அப்போ எப்படி நம்ம எடுத்துகிட்டு வரணும்? அருமையாக பார்த்து ஒரு நெளிவு சுழிவாக பக்குவமாக எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா நிறைய அன்பையும் இதையும் செலுத்தி யாரை தான் நம்புவதோ வெக்ஸாகக்கூடியவர்கள் நீங்கள் சொல்லலாம்.
கன்னி அதிக அளவு அன்பையும் கொடுத்துட்டு அதை எதிர்பார்ப்புன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த எதிர்பார்ப்பு தான் வைத்து கொள்ளாதீர்கள். எதிர்பார்ப்பு எவ்வளோக்கு எவ்வளோ இல்லாமல் உங்கள் கடமைகளை மட்டும் செய்யும் பொழுது உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். குரு அதற்கு எல்லாமே உங்களுக்கு முத்தாய்ப்பாக ஒரு நல்வழியை காட்டுவார். குருவை பொறுத்த வரைக்கும் ஏழு நாள் கொடுத்த ஒரு பாடத்தை எடுத்திருப்பார் எட்டாம் இடத்துலேருந்து. அந்த பாடத்தை பயின்று உங்கள் வாழ்க்கையை வந்து திறம்பட வியூகம் அமைத்து இதிலிருந்து வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கைக்கு நீங்கள் வந்து முன்னுக்கு வந்துடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். கன்னியை பொறுத்த வரைக்கும் தொழிலில் விஸ்தார விருத்தி, ஒரு அபரிமிதமான வளர்ச்சி, பயங்கரமான பொருளாதார வருவாய், மணி ஃப்ளோ ரொம்ப அருமையாக இருக்கிறது. அதை மிச்சம் பிடிப்பது, அந்த கணக்கு வழக்கு பார்ப்போம் சொல்லி அந்த கணக்கு வழக்கை பார்த்து சிக்கனம் பிடித்து சிறப்பாக சேமித்து வைப்பது, உங்களுடைய வசதி வாய்ப்பை பெருக்கிக் கொள்வது, நல்ல மனமகிழ்வு, கேளிக்கைகளுக்காக போவது. இந்த காலகட்டம் வந்து குலதெய்வ வழிபாடு, குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி குலதெய்வத்துக்கு ஒரு வழிபாடை வைத்துப்பீங்க. கும்பாபிஷேக விஷயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. உங்களை வந்து தலைமை தாங்க கூப்பிட்டுருவாங்க. சமூகத்தில் நல்ல மதிப்பு, பேர், புகழ், அங்கீகாரம், தொழிலில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களை பாதுகாக்க ஒரு பேராற்றல் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அருமையான பயிற்சி, அட்டகாசமான பயிற்சி, அருமையான பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லலாம். தொழில், திருமணம், வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை, அங்கே ஒரு பிஆர் கிடைப்பது, வழக்கு சார்ந்த விஷயங்களில் ஒரு வெற்றி, அனைத்திலும் ஒரு சிறப்பான நிறைவையும் தன்னிறைவையும் அடைந்து மன நிறைவையும் பெறுவீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுதி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கன்னி ராசி இந்த பலன்கள் எல்லாம் அதிகப்படுத்திக் கொள்வதற்கு நம்ம வந்து வியாழக்கிழமை தோறும் குருவை வழிபடுவதுடன் நம்ம வந்து விநாயகர் வழிபாடு வைக்கணும். விநாயகரின் காரிய சித்தி மாலையை வந்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வரும்பொழுதும் இந்த ஒரு சிடுசிடுப்பு, சலசலப்பு, இந்த ஒரு கோபம்லாம் குறைத்து கொள்வதற்கு சுப்பிரமணிய புஜங்கத்தை கேட்டுக்கொண்டு வரும்பொழுதும் நம்மளுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடும் பொழுது உங்களுக்கு இன்னும் பலன்கள் ரெட்டிப்பு மடங்காகும். குரு பகவானையும் வழிபடலாம். உங்களுக்கு யார் குருவோ, உங்களுக்கு யார் வழிகாட்டுறாங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறது, அவங்கக்கிட்ட நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கி கொள்ளும் பொழுது எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்கிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பல மடங்கு பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாய்ப்பு கிடைக்கும்பொழுது திருச்செந்தூர் சென்று வழிபடுவதும், அன்னதானத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வந்து நிறைய வாங்கி கொடுப்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய நேர்மறை ஆற்றல் இப்போ அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நேர்மறை ஆற்றல்கள் பெருக பெருக உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கூடுதலாக ஆஞ்சநேயர் வழிபாடு வைத்துக் கொள்வது, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையெல்லாம் சாற்றுவது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை தர ஒரு மன தைரியம் இன்னும் கூடிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்பயே உங்களுக்கு அது வந்து அதிகபட்சமாக வந்துடும். குரு பயிற்சி ஆவதற்கு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு படிப்படியாக அந்த சூழல்லாம் உங்களுக்கு உருவாகி கொண்டிருக்கும். இப்பயே ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. நிறைய நீர், நீர்மோர் தானம், அன்னதானம் தாண்டி உங்களுடைய உடல் உழைப்பையும் உங்களுடைய அறிவையும் உங்களுடைய பொருளாதாரத்தையும், அறிவு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து புதன் உங்களுக்கு பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகி உங்களுடைய அதிபதி அல்லவா, உங்களுக்கு சிறப்பாக எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்க வந்து உதவி பண்ணிடுவார். குருவும் அப்படி தான், அடுத்தவங்களுக்கு ஒரு வழியை காட்டும் பொழுது உங்களுடைய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். உங்களுக்கு சேர வேண்டிய பாக்கியம் சிந்தாமல் சிதறாமல் அப்படியே நீங்கள் இந்த காலகட்டம் அள்ளிக்கொள்ளலாம். கன்னிராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சாத்வீகம்தான் இறைவனை வந்து நேரடியாக செல்ல சென்றடையக்கூடியது. கஷ்டப்படுகிறவர்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. அதுக்காக கடன் வாங்கி செய்யணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க. ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் பார்த்து கணித்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணங்களை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். நற்பவி நற்செலி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.